வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய அழகு, அத்தியாயம் பதினொன்று. சிவப்பு சேலையும் மஞ்சள் சோழியுமாக வந்து நின்ற மகளை பார்த்து பிரமித்து கண் கலங்கி போனாள். எத்தனை கொள்ளை அழகு இந்த பெண்ணுக்கு! நல்லா படித்து முன்னேறி வந்து நல்லவனா பார்த்து கட்டிக்கிட்டு சுகமாக இருக்கணும். தாயின் மனம் மகளை மனம் நிறைந்து வாழ்த்தியது. அவளுக்கு கிட்டாத பாக்கியங்கள், நிறைவேறாத கனவுகள் எல்லாம் மகளுக்கு நிறைவேறணும். கோயிலுக்கு புறப்படும் முன்னே அம்பாளை அவள் உள்ளம் கூவி அழைத்து வேண்டிக் கொண்டது. மல்லிகை சரம் ஒன்றை கொத்தாக தூக்கி கொண்டு உள்ளே இருந்து அமிர்தம் வந்தாள். இன்னைக்கு அதோட பிறந்த நாள் வருதுன்னு குழந்தை ஞாபகப்படுத்துச்சு சொல்லிக்கொண்டே அமிர்தம் மல்லிகை சரத்தை ரஞ்சினி தலையில் ஆசையுடன் சூட்டினாள். என் கண்ணே பட்டுடு போல இருக்குதே, சேலை உடுத்திக்கிட்டு எம்மா பெரிய பொம்பளை ஆட்டமா நிற்கிது அந்த குட்டி. கண்களை விழித்து திருஷ்டி சுடுக்கினார் மற்றொரு பின்கட்டுக்காரர். இவர்களது பேச்சுக்களில் கலக்காத ஆசாமி தம்பதிகள் இருவரும் வேலைக்கு போகிறவர்கள். காலையில் புறப்பட்டால் வீடு திரும்ப இரவு ஆகிவிடும். மாதம் மாதம் வாடகையும் மின்சாரத்துக்கு உண்டான தொகையும் கொடுப்பதுடன் அக்கம் பக்கம் உறவு வேண்டாம் என்று ஒதுங்கி இருப்பவர்கள் அவர்கள். வீட்டுக்காரியின் மகளுக்கு பிறந்த நாள் என்றோ தீபாவளி பண்டிகை என்றோ மற்றவர்களுடன் பேச்சில் கூட கலந்து கொள்ளாது தாம் உண்டு தமது வேலையுண்டு என்று ஒதுங்கி போகும் தனி மனிதர்கள். மாதவி அம்மாள் வாயெல்லாம் பல்லாக அங்கே வந்தாள். தன் பங்காக அவள் இரண்டு ஆப்பிள்களை வாங்கி தயாராக வைத்திருந்தாள். அவைகளை ரஞ்சனியின் கைகளில் திணித்துவிட்டு கன்னங்களை மெல்ல தடவினாள். வேகம் அம்பலம் போய் கொள்ளுங்கோ, மோளையே கண்டா வளர திருஷ்டியாகும். கலகலவென்று சிரித்தாள். கனகவள்ளி ஓடி வந்து திருஷ்டி பொட்டு ஒன்றை வைத்துவிட்டு, பார்த்து பார்த்து உங்க அண்ணன் வாங்கி வச்ச துணி பஞ்சாபி ட்ரெஸ் வேணும்னு ஒரு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தியே, தச்சுக்கோ என்று ஆசை பொங்க ஒரு பா பார்சலை கொடுத்தாள். மரகதம் உணர்ச்சி வசப்பட்டு போய்விட்டாள். அவளது பிறந்த நாளுக்கு வந்து குவிந்த பரிசுகள் எல்லாம் பகட்டின் சின்னங்கள். அவள் தயவையும் நந்தகுமார் தயவையும் நாடி நாடிக்கொண்டு வந்து தந்த லஞ்ச பொருள்கள். ஆனால் குழந்தை ரஞ்சினிக்கு அந்த குடியிருப்பு பகுதி மனிதர்கள் இப்போது கொடுக்கும் பரிசுகள், வழங்கும் ஆசைகள் எல்லாம் மனப்பூர்வமாக உள்ளன்போடு வந்தவை. அவைகளுக்கு விலையே இல்லை. அன்புக்கு விலை உண்டா? நட்சத்திர பதவியில் இருந்த போது அவளுக்கு கிட்டாத பாசமும் நேசமும் ஒரு சராசரி பெண்ணாக வாழும்போது கிட்டி விட்டிருக்கிறதே.
என் மகளுக்கு அந்த போலியாக உயர்மட்டத்து வாழ்க்கை வேண்டாம் என்றும் அவள் இந்த நாட்டின் ஒரு சராசரி குடிமகளாகவே இருந்துவிட்டு போகட்டும். அப்பொழுதுதான் எப்படிப்பட்ட இடர்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்ள முடியும். சரிவு வந்தால் சீக்கிரம் நிமிர முடியும். தன்னுள்ளே எண்ணிக்கொண்டு, நேரமாச்சு கிளம்பு, இருட்டிவிடும். ரிக்ஷாவில் போயிட்டு சீக்கிரம் திரும்பிடணும். சமையல் வேற கொஞ்சம் பாக்கி இருக்கு. போறதுக்கு முன்னாடி வாசலில் உட்கார்ந்திருக்கிற உன் அப்பாவிடம் விழுந்து கும்பிட்டு ஆசி வாங்கிக்கோ. ஈரமாக்கி விட்ட கண்களை மெல்ல துடைத்து கொண்டாள். இருமிக் கொண்டே எழுந்தான் சிவநேசன். ரஞ்சினியை மிரள மிரள பார்த்தான். பிறந்த நாளா? பலே பலே, ஆத்தாளு மகளும் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கலாக்கும். உங்க ஆத்தா அங்கே வம்பு பேசிக்கிட்டு நிற்காம சீக்கிரம் இழுத்துட்டு வா. எனக்கு இப்போவோ பசிக்க ஆரம்பிச்சிடுது. காலில் விழுந்து கும்பிட்ட குழந்தையை ஆசிர்வதிக்க கூட தோணாது தன் வயிற்று பசியை பற்றி பேசியவன் எத்தனை பெரிய சுயநலக்காரன். கணவன் என்று கைப்பிடித்தவனும் சுயநலத்தின் உருவம். காதலன் என்று எண்ணி மனதை பறி கொடுத்தாலே அவனும் சுயநலத்தின் சின்னம். அவள் வாழ்க்கையில் சந்தித்த இந்த இரண்டு ஆண்களிடமும் ஏன் இப்படி பொறுப்பில்லாத, கடமை உணர்ச்சி இல்லாத வீட்டேத்தியான சுபாவம்? பெண் என்று பூமி நிதினில் பிறந்துவிட்டால் மிக பீழை இருக்குதடி தங்கமே தங்கம் என்ற பாரதியாரின் பாடல் அவள் நினைவில் வந்தது. பெருமூச்சுடன் அருகில் இருந்த ரிக்ஷாவில் மகளை ஏற்றிவிட்டு தானும் அமர்ந்து கோயிலுக்கு புறப்பட்டாள். கோயில் வாயிலில் செருப்புகளை விட்டுவிட்டு அர்ச்சனை தட்டுகளோடு உள்ளே நுழைந்தவள் அதிர்ந்து போய் நின்று விட்டாள். கோயில் வாசற்படி அருகே உட்கார்ந்திருந்தவளை மீண்டும் உற்று பார்த்தாள். நிச்சயமாக இவள் அவளாக இருக்க முடியாது. நன்றாக நிதானமாக அவளை மீண்டும் கவனித்த போது மரகதத்தின் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. கால்கள் உணர்ச்சி வசத்தால் தள்ளாடின. இது என்ன கொடுமை? இவள் அவளே தான். இந்த காட்சியை பார்க்கவா கோயிலுக்கு வந்தாள்? குழந்தை ரஞ்சினியின் பிறந்த நாளை அமைதியாக கொஞ்ச நேரம் கோயிலிலேயாவது கழித்து விட்டு போகலாம் என்று புறப்பட்டவளுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சியா? மனவேதனையும் குழப்பமுமா? அமைதி கோயிலில் இல்லை. அதை தேடிக்கொண்டு நீ எங்கேயும் போக வேண்டாம். உன் உள்ளத்திலேயே முதலில் அதை தேடு என்று சொல்லத்தான் தேவி அவளுக்கு இப்படி ஒரு காட்சியை தந்து அருளினாலோ? துயர பெருமூச்சுடன் அவள் மகள் பின்தொடர மேலே நகர்ந்தாள். வேகமாக உள்ளே சென்றதுமே கற்பகாம்பாளின் சன்னதி முன் வந்ததும் அவளது பதப்பதைப்பு அடங்கவில்லை. வாழ்க்கை என்பது நிலையானது அல்ல என்று வலியுறுத்தவா தாயே எனக்கு இப்படி ஒரு காட்சியை த காட்டி தந்தாய். இந்த உடம்பு நிலையானது இல்லை என்று உணர்த்தவா இந்த சோதனை? மனதில் பயபக்தியுடன் எண்ணியபடி அர்ச்சனை தட்டை குருக்களிடம் நீட்டினாள். அம்பாள் பேருக்கே செய்திடுங்க. கற்பகவள்ளியின் திருவுருவத்தை பார்த்தபடியே பரவசத்துடன் கண்களை மெல்ல மூடிக்கொண்டாள் மரகதம். அன்று யாரோ ஒரு பக்தரின் உபயம். ரோஜா பூக்களால் பாவாடையும் மேலாடையும் தரித்தவளாய் அருள் பொழிந்த முகத்துடன் அன்னை காட்சி அளித்தாள். பூவும் பொட்டுமாக எத்தனை அற்புதமாக தெரிகிறாள். மேனியெல்லாம் புல்லரிக்க, கண்கள் பளிக்க, உதடுகள் துடிக்க உணர்ச்சி மிக்கவளாக அவள் வேண்டினாள். தாயே, எனது வாழ்க்கைதான் அதிகமான எதிர்பார்ப்புகளால் ஏமாற்றமாகி விட்டது. என்னை மன்னித்துக்கொள். என் குழந்தைக்கு நல்ல வாழ்வு கொடம்மா. சிறந்த புத்திசாலியாக அறிவும் ஆற்றலும் தன்னம்பிக்கையும் கொண்ட பெண்ணாக, மற்றவர் ஆதரவை எதிர்பார்க்காத புதுமை பெண்ணாக நல்லபடியாக வாழ வையுமா. அவளது தாயுள்ளம் பாசத்தால் புலம்பியது. நான் பட்ட கஷ்டம் என் குழந்தை படக்கூடாதம்மா. கருணை காட்டம்மா கற்பா கற்பகாம்பிகை. திடீரென்று அருகில் பேச்சுக்குரல். பக்தி சிந்தனை அறுபட கண்களை திறந்தாள் அவள். பார்த்துக்கோ, இவதான் அந்த மோகினிங்கிற நடிகை. நடிகர் நந்தகுமாரோடு பல படங்களில் ஜோடியா நடிச்சவ. இவளா? என்ன இது இப்படி உடம்பு ஊதி கிழவியாகி? அடிக்குரலில் யாரோ மெல்ல பேசுவது துல்லியமாக கேட்டது. பின்ன என்ன, வயசாகலையா? இன்னும் சின்ன பொண்ணா? அந்த சில படங்களோட ஆட்டம் க்ளோஸ். கிசுகிசுத்தது இன்னொரு குரல். கோயிலுக்குள் வந்தும் இந்த பேச்சு தானா? சிறிது கோபத்துடன் திரும்பினாள். நடுத்தர வயதுடைய பெண்மணிகள் அவளை கடைக்கண்ணால் பார்த்தும் பார்க்காதவர்கள் போல கற்பகாம்பலை எட்டி பார்க்கும் பாவனையில் நின்று கொண்டிருந்தனர். வயது வயது, அவளுக்கு மட்டும்தான் உலகில் வயது ஏறிக்கொண்டு போகிறதா? அவள் ஒருத்திதான் காலப்போக்கில் இளமை குலைந்து கிழவியாக்கி கொண்டு வருகிறாளா? மற்ற ஆண் பெண் யாருமே காலத்தினால் பாதிக்கப்படுவதில்லையா? குடும்ப அரவணைப்பில் இருந்து கொண்டு வாழ்கிறோம் என்கிற அகம்பாவத்திலே நிற்கதியாக நிற்கும் நடிகையை பார்த்தால் இப்படி ஒரு ஏளனமா? இந்த மாதிரி நிலைமை இவர்களில் ஒருத்திக்கு ஏற்பட்டால் ஐயோ பாவம், நம் மீனாவை தெரியுமா உனக்கு? குழந்தையுடன் அவள் நீர்க்கதியாகி விட்டாளே என்ற அனுதாபத்தை வழியே விடுவார்கள். ஆனால் ஒரு நடிகைக்கு சரிவு ஏற்பட்டு விட்டாலோ அவளை கண்டு ஏளனம். உருக்கமான நடிப்பாலும் பாட்டாலும் நகைச்சுவையாலும் பல ஆயிரக்கணக்கான மக்களை பரவசப்படுத்திய ஒரு நடிகைக்கு பதிலுக்கு கிடைக்கும் பரிசு.
அவள் கை சோர்ந்து போய் நிற்கையில் கிடைக்கும் பெரிய அன்பளிப்பு இகழ்ச்சி. அதுவும் ஒரு பெண் மற்றொரு பெண்ணுக்கு வழங்கும் பெரிய பரிசு. சும்மாவா சொல்லுகிறார்கள் பெண்களுக்கு எதிரி பெண்கள் தான் என்று. குடும்பத்தின் அரவணைப்பில் வாழ்கின்ற திமிரில் அது கிட்டாது தன்னந்தனிய தத்தளிக்கும் அபாக்கியவாதிகளைக் கண்டு வேடிக்கை. கண்ணாடி வீட்டுக்குள் இருந்தபடி மற்றவர்கள் மேல் கல்லெறிகிறார்கள். வினாடியில் பலவும் எண்ணி பொங்கி போனாள் மரகதம். என்ன வேதனை இது! இப்படி மனம் குமையவா அவள் குழந்தையை அழைத்து கொண்டு கோயிலுக்கு வந்தாள். அர்ச்சனை தட்டையும் பிரசாதத்தையும் பெற்றுக்கொண்டு வெளியே வந்தாள். அம்மா, உங்க பக்கத்துல ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு இருந்தார்களே, அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? ரஞ்சனி பெருமையுடன் கேட்டாள். கோவிலில் கூட வம்பு பேச்சு, விட்டு தள்ளு. எரிச்சலுடன் பதிலளித்துவிட்டு பிரகாரத்தை சுற்றி வந்தாள் மரகதம். இன்னமும் உங்களை அவங்க நினைப்பு வச்சிட்டு இருக்காங்கன்னா நீங்க பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? அந்த வயதான அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? மோகினி நடிச்சிருக்கிற படங்களை பார்த்திருக்கிறேன். இப்பெல்லாம் பல பேர் நடிக்க வந்துட்டாங்க. ஆனால் இவளை போல் போல உணர்ச்சி பொங்கும் முகத்தோடு நடிக்க இன்னும் யாரும் வரலை. மோகினியின் நடிப்பே தனிதான் அப்படின்னாங்க என்று மகள் பெருமையோடு கூறினாள். மரகதம் மௌனமாக மகளை முறைத்தாள். கூட நிற்கிறது அவள் மகளா? அப்படியே அவள் அச்சி. பிற்காலத்திலே இந்த பொண்ணும் பெரிய நடிகை ஆகலாம் அப்படியே நாங்க இன்னொரு அம்மா. மகள் தொடர்ந்தாள். கீழ் உதட்டை அழுத்தி கடித்து கொண்டாள் தாய். உன்னை கோயிலுக்கு எதுக்கு கூட்டிக்கிட்டு வந்தேன்? இந்த சினிமா பேச்சு பேசவா? நல்லபடியா படிச்சு முன்னுக்கு வரணும்னு சாமியை கும்பிட்டுக்கோ ரஞ்சினி. உருப்படாத பேச்சு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதே. அதுக்கெல்லாம் இது இடம் இது இடமில்லை. கோபத்துடன் மகளை கண்டித்தாள். வேறு திசையில் மகளது வாழ்க்கையை தீர்ப்ப அவள் பாடுபட்டு கொண்டிருக்கும் போது இந்த குழந்தைக்கு சதா சினிமா நினைப்பே வந்து கொண்டிருக்கிறதே. அட கடவுளே! வேதனையுடன் அவள் வேகமாக பிரகாரத்தை சுற்றி முடித்துவிட்டு வெளியே வந்தாள். கோபுர வாயிலில் அமர்ந்திருந்த அந்த பெண்மணி அவளை கண்டதும் சரையல் என்று எழுந்து அருகில் ஓடி வந்தாள். சௌக்கியமா? நீ நீ மோகினி இல்லை? நான் தான் ராஜு, என தெரியுதா? பதட்டமாக கேட்டாள் அவள். மரகதத்தின் முகம் இழுத்து போயிற்று. ராஜுயை மறுபடியும் மேலும் கீழும் இரக்கத்துடன் பார்த்தாள். எண்ணெய் காணாத நரைத்து போன கூந்தலை அள்ளி முடித்து கொண்டிருந்தாள் ராஜு. ஒரு காலத்தில் செக்கச் சிவந்த மேனி இப்போது கருத்து இளைத்து வறுமையின் சின்னமாக வறண்டு போய்விட்டிருந்தது. மீன் கண்ணால் என்று சூரட்டி விளம்பர விளம்பரங்கள், அரைக்கூவல் விடுத்த விழிகள் களை எழுந்து பைத்திய பார்வை போல மிரட்சியில் அலை பாய்ந்தன. அழுக்கடைந்ததொரு கிழிசல் புடவை, கழுத்தோரத்தில் எண்ணெயில் பிசுக்கேறிய ஒட்டு போட்ட ரவிக்கை, தெரு பிச்சைக்காரியிலும் கேவலமான தோற்றம். இது என்ன கொடுமை?
என் கதியை பார்த்தியா மோகினி? ராஜியின் கண்களில் நீர் புரண்டது. மோகினி திரையுலகுக்கு வந்த புதிதில் இந்த ராஜி எப்படி இருந்தாள்? நட்சத்திர நடிகைக்குள்ள சகல அந்தஸ்துகளுடன் அப்பப்பா அவள் செல்வாக்கு கொடி கட்டி பறந்து கொண்டு இருந்ததே. அம்மாவுக்கு ஆப்பிள் ஜூஸ் தான் வேணுமாம். ஒரு ஆள் ஓடோடி வந்து சொல்வான். படப்பிடிப்பின் போது அவளது பெயர் பொறித்த நாற்காலி கூட போகும். அந்த ஆசனத்தில் வேறு யா எவரும் உட்காரக்கூடாது. அவளுக்கு துணையாக வரும் அம்மா அண்ணன்மார்களுக்கும் ஸ்டூடியோ செலவில் டிஃபன் காஃபி வகையரா. இந்த மேக்கப் மேன் தான் எனக்கு வேணும் என்று படப்பிடிப்பின் போது ஸ்டூடியோவை ஒரு கலக்கு கலக்கி விடுவாள். அவள் வாங் அவள் கை ஓங்கியிருந்த சமயம் அது. அத்தனை பேரும் கை கட்டி வாய்ப்புத்தி அம்மா பின்னால் ஓடிக்கொண்டிருந்த காலம் அது. ஆனால் அந்த அட்டகாசம் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் செல்லுபடியானது. மண்டை கர்வம் அதிகம், திமிர் பிடித்தவள், அவள் ஒரு ராட்சசி என்றெல்லாம் அடைமொழிகளுடன் பலரது விரோதத்தை விரைவில் சம்பாதித்து கொண்டாள். அவள் பங்களாவுக்கு வந்த பத்திரிகை நிருபரை விரட்ட அவள் தன் அல்சேஷன் நாயை அவிழ்த்துவிட அவர் தலை தெறிக்க ஓட அதை கண்டு தன் வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்தவள் இப்போது பலரது சிரிப்புக்கு பாத்திரமாக கோயில் வாசல் படியில் தெரிந்தவர்களை பிடித்து கொண்டு பஞ்சப்பாட்டு பாடி யாசிக்கும் நிலைக்கு வந்து விட்டிருக்கிறாள். என்ன அப்படி பார்க்கிற? என்னை உனக்கு தெரியலையா என்ன? ராஜு மறுபடியும் பரிதாபமாக கேட்டபடி அவளது கரத்தை பிடித்து கொண்டாள். அந்த அழுக்கு பிடித்த கரத்தை உதறிவிட்டு ஓட வேண்டும் போலத்தான் மரகதத்திற்கு மிக்க அருவருப்பாக இருந்தது. தெரியுது ராஜி, உனக்கு ஏன் இந்த கஷ்டம்னு புரியலை, மலைத்து போயிட்டேன் என்றாள். அவள் மனதில் எல்லாமே நன்றாக பளிச்சென்று தெரிந்தன. நந்தகுமாருடன் நடிக்க மறுத்த ஒரே நடிகை இந்த ராஜுதான். பின்னணி தேவையில்லை என்று தன் சொந்த குரலில் பாடக்கூடிய அபார சங்கீத ஞானமுடையவளும் இந்த ராஜுதான். திரையுலகிற்காக தன் சொந்த பெயரை மாற்றிக்கொள்ள மறுத்த துணிச்சல் காரியும் இவள் ஒருத்திதான். சொந்த பெயர், சொந்த குரல் என்று சொந்தத்தை ரொம்பவே பிடித்து கொண்டிருந்த ராஜுக்கு சொந்தக்காரர்கள் பலர் இருந்தனர். அவர்கள் எல்லாம் இப்போது எங்கே? நடிகர் நந்தகுமார் ரொம்பவே அதிகமாக தொட்டு நடிக்கிறார். புல் தரை மீது அவரை கட்டி கொண்டு புரளும் காதல் காட்சிகளில் என்னால் நடிக்க முடியாது என்று மறுத்துவிட்டு விரோதத்தை வாங்கி கட்டி கொண்ட பிறகுதான் அவளது திரையுலக ஏணிப்படி தலைக்குப்புற அவளை கீழே தள்ளிவிட்டது. இருப்பினும் அவள் சம்பாதித்த அத்தனையும் எங்கே போயிற்று? காரும் பங்களாவும் வைரமுமாக மோகினி மோகினியை விட ஒருபடி கூட மின்னியவளாயிற்றே, அவையெல்லாம் இப்போது எங்கே? ராஜு, என்னம்மா இப்படி ஆயிட்ட? கை நிறைய சம்பாதிச்சியே? வேதனையுடன் மரகதம் கேட்டாள். ம், சம்பாதிச்சதெல்லாம் சுற்றி நின்னவங்க பிடுங்கிக்கிட்டாங்க. இப்போ நான் யாரும் இல்லாத அனாதை மோகனி. அந்த கதையை ஏன் கேட்கிற? திடீரென்று விசும்பி அழத் தொடங்கினாள். Is Raju, அழாதே. இங்கே எல்லோரும் நம்மை வேடிக்கை பார்க்க தொடங்குவாங்க. அத்தோடு பெரிய விமர்சனத்துக்கு இறங்கிடுவாங்க. கண்களை துடைச்சிக்கோ. ஆமாம், உன் கூட உன் அம்மா இருந்தாங்களே, அவங்க எங்க? அவங்க போய் எத்தனை காலமாச்சு? ஆமாம், அவங்களை கூட ஞாபகம் வச்சிருக்கியே. ராஜு என் அம்மாவை மரகதம் மறக்கவில்லை. நன்றாகவே ஞாபகத்தில் வைத்திருந்தாள். ராஜு தான் அவள் தாயின் கடைக்குட்டி. அண்ணன்மார்களுக்கு கல்யாணமாகி ஆளுக்கு அரை டஜன் குழந்தைகள், பேரன் பேத்தி எடுத்து விட்டவள் தான் ராஜுவின் தாயார். ஆனாலும் தன் நரைத்த கூந்தலுக்கு சாயம் ஏற்றிக்கொண்டு பட்டு புடவை, தங்க ஒட்டியானம், வைர அட்டிகை இவை இல்லாது யார் வீட்டு வைபவத்திற்கும் வரமாட்டாள். அப்படி ஒரு மினுக்கி.